அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் போட்டுட்டு வரேன். அந்த வகையில் டிசம்பர் இருபது முதல் ஜனவரி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மகர லக்னம் அண்டு மகர ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மகர லக்னம் அண்டு மகர ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது பேராசை தவிர்த்தால் அதிர்ஷ்டம் அண்டு லாபம் தேடி வரும். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை கொடுக்குறேன். பேராசை தவிர்த்தால் அதிர்ஷ்டம் அண்டு லாபம் தேடி வரும். ஸோ ஏன் இதை மாதிரி உங்களுக்கு ஒரு அறிவுறுத்தல் கொடுக்குறேன் அப்படின்னா, நீங்கள் பேராசையோடு செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அது பெரு நஷ்டமாக முடியும். அதே பேராசையை தவிர்த்துட்டீங்கன்னா அதிர்ஷ்டம் லாபம் தானே தேடி வரும். பெரிய அளவுக்கு எதிர்பார்ப்பு, பெரிய அப்படி ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக ரொம்ப கடுமையான உழைப்பு, நான் பெரட்டுறேன் நான் செய்கிறேன்ட்டு பண்ணாமல் மெடிடேட் பண்ணிவிட்டு அமைதியாக ஒரு ரிலாக்ஸ்டாக, ரிலாக்ஸ்டு இன் the sense அலட்சியமாக அப்படிங்கக்கூடாது, ஸ்ரத்தையாக தான் பண்ணணும். ஒரு பொறுமையாக, ஒரு ஜாலியாக, ஸ்போர்ட்டிவாக அப்படி பண்ணுறப்ப பெரிய அளவுக்கு நன்மைகள் உங்களுக்கு வரும். ஏன் அந்த பேராசை வருங்கிறத சொல்கிறேன் அப்படின்னா, குறிப்பாக உங்கள் லக்னத்துக்கு பேராசை தூண்டக்கூடியவன் பாதகாதிபதினு வரக்கூடியவன் செவ்வாய், நாலு பதினொன்று கூடையவன். உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதிக்கு கடுமையான பகைக்கோள். அவன் ஏழாம் இடத்துல போய் நீச்ச வீட்டில் உட்கார்ந்தாலும் நீச்ச வக்ரம்ங்கிறது வக்ரம் பெற்று போயிருக்கான். அது உச்ச பலனை கொடுக்கும். நேரடியாக பார்க்குறப்ப பெரிய அளவுக்கு பாதகங்கள், பேராசை வரும். மற்றவங்களை டாமினேட் பண்ணி நம்ம ஏதாவது செய்யணும், அதெல்லாம் வரும். பொதுவில் ஏழில் செவ்வாய் இருக்கிறதும் செவ்வாய் தோஷத்தை ஏற்படுத்தும். உங்களுக்கு வரக்கூடிய ஆளுங்களும் மோடு முட்டிகளாக டென்ஷன் பார்ட்டியாக வருவாங்க. அவங்க சாந்தமான ஆளாக இருந்தாலும் உங்க கூட சேர்றப்ப இந்த மாதம் கடுமையான ஒரு ஒரு ஃபயர் பார்ட்டியாக அவங்க மாறுவாங்க. ஒரு ஒரு டேஞ்சர் பார்ட்டியாக அவங்க வேகம் கோபத்தில் ஏதோ ஒன்று செய்கிறது உங்களுக்கு பெரிய ஆபத்தை விளைவிக்கிற மாதிரி, இல்லை அவங்களே அவங்களுக்கு ஏதாவது பண்ணிக்கொண்டு அது உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிற மாதிரி, இவர் தான் அதுக்கு காரணம் அப்படிங்கிற மாதிரி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. அதனால் பேராசையை விடுத்துட்டீங்கன்னா சமநிலையில் இருப்பீங்க. மற்றவங்க உணர்ச்சி வசப்பட்டு ஆகும்னு பேசினா கூட சரி பொறுமையாக டீல் பண்ணுவோன்ட்டு அழகாக டீல் பண்ண முடியும். சாதாரணமானவன் இவனால் என்ன பண்ண முடியும்னு செய்யக்கூடியவன் பெரிய பாதகத்தை பண்ணி விட்டுருவான். இதே நீங்கள் பயந்துக்கிட்டு இருப்பீங்க, இவன் ரிஸ்க் பார்ட்டி தான், இவன்கிட்டருந்து எஸ்கேப் ஆயிடணும், இவனை தவிர்த்துக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அவன் நல்ல ஆளாக இருப்பான். அதனால தான் மெடிடேட் பண்ணிக்கணும். நல்ல ஆளை போய் தவிர்த்துக்கணும்னு பிஹேவ் பண்ணி தவிர்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த பெரிய அளவுக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் லாபம் வர்றதை நீங்களே கெடுத்துக்கிற மாதிரி ஆகும். உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான சனி பகவானும் ஆட்சியாக இருக்கிறார். ஆனால் இரண்டாம் இடத்துல இருக்கிறது கொஞ்சம் சுமார் தான். இரண்டாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ கூட்டாளிகள், பார்ட்னர்ஸ், அவங்கள்ட்டெல்லாம் முரண்பாடுகள், பிரச்சனைகள் வர்ற மாதிரி. ஏன்னா பாவிகள் பார்க்குற இடத்த கெடுப்பார்கள். அவன் ஐந்தாம் இடத்தையும் பார்க்குறான், சரி நான்காம் இடத்தையும் பார்க்குறான். உங்கள் வித்தை திறமையில ஒரு தடுமாற்றம், குழப்பங்கள் வர்ற மாதிரி வரும். கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கணும். இல்லாட்டி தேவையில்லாத சிக்கல்கள் வரும். ஏன்னா அவன் பதினோராம் இடத்தையும் பார்க்குறான். பதினோராம் இடத்ததிபதி உச்ச பலனை கொடுக்குற மாதிரி உங்கள் லக்னாதிபதி பதினோராம் பாவத்தை பார்க்கறது, இதெல்லாம் பேராசையோடு செயல்பட வைக்கும். அதனால தான் பேராசை தவிர்த்தால் அதிர்ஷ்டம் அண்டு லாபம் தேடி வரும்ட்டேன். ஏன்னா இரண்டாம் இடத்ததிபதி இரண்டுலேயே ஆட்சியாக இருக்கிறப்ப தன வருவாய் வரும். நீங்கள் ரொம்ப அலட்டிக்க கூடாது. இந்த சனி பகவான் உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி போன்றே வேலை செய்யக்கூடிய ராகுவும் மூணாம் இடத்துல இருக்கிறப்ப சூப்பராக இருக்கும். உங்கள் முயற்சிகள், நூதன முயற்சிகள், புதிய நபர்களோடு இணைந்து செய்வது, புதிய முயற்சிகள், வித்தியாசமான முயற்சிகள்லாம் பண்ணி கலக்கல் விடுவீங்க. மூணாம் இடத்துல ராகு இருக்கிறது சிறப்பு. அண்டு குரு பகவானும் ஐந்தாம் இடத்துல இருக்கிறது சூப்பர் தான். ஆனால் அவர் வக்ரம் பெற்று போயிருக்கார். அவர் யாரு உங்களுக்கு அப்படின்னா மூணு பன்னிரெண்டு குடையவன். ஐந்துல உட்கார்ந்து தேவையற்ற முயற்சிகளை பண்ணி விரயங்கள், நிம்மதி சந்தோஷத்தை கெடுத்துக்கிற மாதிரி பண்ணுவார். கவனம் தேவை. அதே இது விரயமாயிடும், சிக்கலாயிடும், தேவையில்லை அப்படின்னு அந்த முயற்சியை தவிர்ப்பீங்க. அது நல்லதாக இருக்கும். அதனால தயவு செய்து மெடிடேட் பண்ணிடுங்க. பேராசை இருந்தால் தானே தப்பு, ஓவராக பிஹேவ் பண்ணுவீங்க.
அப்புறம் நான்கிறது அதிகமாக இருக்கிறது, லாப சிந்தனையோடு செயல்படுறது அதிகமாக இருந்தால் தான் சில இதை தவிர்ப்பீங்க. இது சிக்கலாயிட போகுது, விரயமாயிட போகுதுன்னு. கடவுள் மேலே பாரத்தை போட்டு இது கடவுள் கொடுத்த வாய்ப்புன்னு நீங்கள் செய்கிறப்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். அதிர்ஷ்டம் லாபம் தேடி வரும்னு இருக்கேன். ஏன்னா உங்கள் லக்னத்துக்கு ராசிக்கு மிகவும் யோகத்தை கொடுக்கக்கூடிய அந்த சுக்கிரன் உங்கள் லக்னத்திலேயே இருக்கார். இருபதாம் தேதி ஒரு ஒன்பது நாட்கள் அந்த இருபத்தி ஒன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமே லக்னத்திலேயே இருக்கார். அடுத்து இரண்டாம் இடம் போகிறார். அதுவும் பெரிய தவறுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவனே பத்தாம் இடத்ததிபதியாக வர்றதால இரண்டு ஆறு பத்து இந்த பாவகங்கள் லிங்க் ஆகிறப்ப பொருளாதார ரீதியாக நல்ல டெவலப்மெண்ட் வரும். இரண்டாம் இடத்ததிபதி ஆட்சி ஆறாம் இட சாரி ஐந்து குடையவன் யோகாதிபதி ரெண்டில் இருக்கிறது சுமார்னாலும் பத்தாம் இடத்ததிபதியாக போய் ரெண்டில் இருக்கிறப்ப தொழில் வேலை ரீதியாக உங்களை வெளிப்படுத்திக்க முடியும். நல்ல பேச்சு திறமை, கலையை வெளிப்படுத்துகிற மாதிரி, திறமையை வெளிப்படுத்துகிற மாதிரி கண்டிப்பாக செய்ய முடியும். அண்டு குரு பகவான் வக்ரம் பெறதால மெடிடேட் பண்ணிக்கங்க. இல்லாட்டி தேவையில்லாத முயற்சி பண்ணி விரயங்களை சந்திப்பீங்க. பொதுவில் ஐந்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது நல்லது. ஆனால் அவன் வக்ரம் பெறுறது ஆபத்து. மூணு பன்னெண்டு குடையவனாக இருக்கிறதால தேவையற்ற முயற்சிகள், அதன் மூலம் விரயங்கள், பிரச்சனைகளை உருவாக்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏழாம் இடத்ததிபதியான சந்திரனும் எட்டாம் இடத்துல மறைகிறார். அப்போ பார்ட்னர் வழி முறிவு, பிரிவு, சிக்கல்கள், அது அது அன்பு பாசம் மிக்கவர்களை நீங்கள் இழக்கிற மாதிரிலாம் வந்துடும். உங்கள் மேலே அப்படி ஒரு லவ், அப்படி ஒரு அன்பு வைத்துக்கொள் வைத்து கொண்டிருப்பவர்களை உதாசீனப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா உங்களுக்கு எட்டாம் இடத்ததிபதியான சூரியனும் பன்னிரெண்டில் போய் மறைகிறார். அப்போ பயம், குழப்பம் இதெல்லாம் இல்லாமல் தைரியமாக எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், அவ அவங்கள சரி பண்ணிக்கலாம்னு நினைப்பீங்க. இல்லாட்டி அவங்க தேவையில்லைன்னு நினைப்பீங்க. ஏன்னா சனி பகவான் கொஞ்சம் அறியாமை நிறைந்த கோள் தான். பாதகாதிபதி வேற நேரில் உச்ச உச்ச கதியில் உச்ச அந்த உச்ச பவரில் இருந்துக்கிட்டு அப்படி உங்கள் லக்னத்தை பார்க்குறப்ப திமிரா பிகவ் பண்ணிடுவீங்க. அது விபரீத ராஜயோகமாக மாறணும்னா மெடிடேட் பண்ணிக்கணும். இல்லாட்டி நிம்மதி சந்தோஷம் போகும். அப்போதைக்கு பேசிவிடுவீங்க. அன்பு பாசமான ஆளுங்களை இழக்கிற மாதிரி பேசிடுவீங்க. அவங்களும் விலகி போயிடுவாங்க. அப்புறம் நீங்கள் வருத்தப்பட்டுக்கிட்டு யோச யோசனையில் தூக்கம் வரலன்னு ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி ஆகும். அண்டு மூணில் ராகு இருக்கிறது சூப்பர்னு, ஒன்பதில் கேது இருக்கிறது ஒரு ஆராய்ச்சி குணத்தை குழப்பத்தை கொடு கொடுக்க தான் செய்வார்.
கேதுவும் உங்களுக்கு நிழல் செவ்வாய் போன்று, பாதகாதிபதி போன்று உங்கள் புத்தியிலேயே, ஏன்னா ஒன்று ஐந்து ஒன்பதுக்குரிய கோள்கள் உங்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துவார்கள்ன்றங்க. ஒரு ஆராய்ச்சி தன்மையை கொடுத்து சில பாதகங்கள், பிரச்சனை பிரச்சனைகளை பேராசையோடு செயல்படுறது, லாப சிந்தனையோடு செயல்படுற மாதிரிலாம் பண்ணிடுவார். அது ஞான கிறுக்கனாக மாற்றிடுவார். அது அப்படிதான், அது நியாயம்தான் அப்படின்னு ஒரு வேகமாக. ஏன்னா சனி பகவான் வந்து மந்தன், டல்லு, வேலைக்காரன் போலதாங்க, அது நல்லது. ஆனால் உங்கள் லக்னம் ராசியில தான் அந்த செவ்வாய் உச்சமாகிற, உங்களை அறியாமல் அந்த வேகம் கோவம்லாம் வரும். அந்த செவ்வாய் போன்று இருக்கக்கூடிய கேது ஒன்பதாம் இடத்துல இருக்கிறப்ப உங்களுக்கு அதோடைய பாதிப்பு இருக்கும். திடீர்னு உங்களுக்கு எப்போ கோவம் வரும்னே தெரியாது. வேகமாக பேசி அந்த சூழலை கெடுத்துக்கிற மாதிரி பண்ணிடுவீங்க. அதில் ரொம்ப கவனம் தேவை. நீங்கள் மெடிடேட் பண்ணிட்டு செய்கிறப்ப உங்களுக்கு ஆறு ஒன்பது கூடைய அந்த புதன் பதினோராம் இடத்துல இருக்கார். மெடிடேட் பண்ணுறப்ப தானாக உங்கள் செயல்பாட்டுக்கு பெரிய அளவுக்கு புகழ் மரியாதையோடையே லாபத்தை கொடுப்பார். இந்த புதனும் கிட்டத்தட்ட நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் பதினோராம் இடத்துல இருக்கார். அடுத்து அவர் பன்னிரெண்டாம் இடம் போவார். பன்னிரெண்டாம் இடம் போகிறது சுமாருன்னு தோணும். ஒன்பதாம் இடத்தது பன்னெண்டு. ஒழுங்காக மெடிடேட் பண்ண மாட்டீங்க, நல்ல சிந்தனை நல்ல இது இருக்காது, குதர்க்கமான புத்தி வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். ஆனால் அவன் எட்டாம் இடத்ததிபதியோட சேர்றது அண்டு புதனே ஆறாம் இடத்ததிபதியாக போகிறதால ஆறு எட்டு கூடையவர்கள் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறப்ப ஒரு மிராக்களை பார்க்கலாம். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ஆச்சரியத்தை பார்க்க முடியும். அதனால தான் அதிர்ஷ்டம் அண்டு லாபம் தேடி வரும்ன்றிருக்கேன். பயந்துக்கிட்டே செய்யறதெல்லாம் பெரிய அளவுக்கு லாபமாக வரும். பெரிய மனிதர்கள் மூலமாக, அதிகாரிகள் வழியாக ஆச்சரியங்கள், அப்படி ஒரு சந்தோஷம், அப்படி ஒரு பேரானந்தம்னு சொல்லலாம், அப்படி கிடைக்கும். அதுக்கு நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். இல்லாட்டி ரெண்டில் உள்ள சனி பகவான் அறியாமையை வெளிப்படுத்துகிற மாதிரி பண்ணுறது. அண்டு உங்களுக்கு ஐந்து பத்து குடையவனாக வரக்கூடிய அந்த செவ்வாய், சாரி சுக்கிரன், அவர் செவ்வாயோட பார்வை பெறுறார். செவ்வாயோட பார்வை பெறப்ப வேகம் கோபம் வரும். ஐந்து குடையவனுக்கு செவ்வாய் பார்வை கிடைக்கிறப்ப லக்னாதிபதிக்கும் கிடைக்குது. அது உச்ச உச்ச பார்வை போல கிடைக்கும். அப்போ ஏதாவது கண்டங்கள், மாரகத்திற்கு ஒப்பான கண்டங்கள், சிக்கல்கள் வர்ற மாதிரி உங்களை அறியாமையே நீங்கள் பிஹேவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நல்லா மெடிடேட் பண்ணிட்டு அமைதியாக இருக்கிறப்ப இந்த பேராசை வராது. எல்லாம் கடவுள் கொடுத்த வாய்ப்பு, நான் செய்கிறேங்கிறப்ப தான் இந்த திமிரு, லாப சிந்தனை, பேராசை இதெல்லாம் வரும். நான்கிறது அதிகமானாதான் அதுதான் துன்பத்திற்கு காரணம். இந்த நான்கிற அந்த ஆணவம், அகங்காரம் தான் துன்பத்திற்கு காரணம். அமைதியாக மெடிடேட் பண்ணிட்டு நீங்கள் செயல்படுறப்ப உண்மையிலேயே ஆச்சரியத்தை பார்ப்பீங்க. இந்த சூரியனும் பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்குமே பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்துறது. பெரிய மனிதர்கள் ஆதரவு, பெரிய பெரிய மறைமுகமான தன வருவாய், நீடித்த பங்குகள், நீடித்த வருமானம் கிடைக்கிற மாதிரி, உங்களை விட மிக பெரியவர்களுடைய தொடர்பு, அவங்க வழியாக தொடர் வருமானம் கிடைக்கிற மாதிரிலாம் வந்து ஆச்சரியத்தை நீங்கள் பார்க்கலாம். இதே கொஞ்சம் மெடிடேட் பண்ணாமல், ஏன்னா ஒன்பதாம் இடத்ததிபதியாக வரக்கூடிய புதன் நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று பன்னெண்டில் மறையிறப்ப மெடிடேட் பண்ணாமல் அலட்சியமாக சோம்பேறித்தனமாக, ஏன்னா நீங்கள் சோம்பேறி தான், சோம்பேறித்தனமாக அப்படி பிஹேவ் பண்ணிங்கன்னா நல்லதையும் கெடுத்துக்குவீங்க, உடலையும் கெடுத்துக்குவீங்க. ஏன்னா லக்னாதிபதியாகவும் அந்த சனி பகவானும் இரண்டாம் இடத்துல இருக்கிறது. இரண்டு ஏழுங்கிறது கிட்டத்தட்ட மாரகஸ்தானங்கள்பாங்க. தேவையில்லாமல் உடம்பை கெடுத்துக்கிற மாதிரியும் வரும். நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. வர்ற வாய்ப்புகள் கடவுள் கொடுத்த வாய்ப்புன்னு சொல்லிட்டு பெரிய எதிர்பார்ப்பு இல்லாமல், பேராசை இல்லாமல், லாப சிந்தனை இல்லாமல் நீங்கள் செயல்படுறப்ப அதிர்ஷ்டம் லாபம் தேடி வரும். நன்றி அன்புலங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.